Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் 10th science புக்கில் உள்ள யூனிட் 19 உயிரின் தோற்றமும் பரிணாமமும். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கூடிய சரியா தவறா, அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். தேர்ட் ரோமன் சரியா தவறா, தவறு எனில் கூற்றினை திருத்துக. இது கீழே வந்து மொத்தம் 3 கொஸ்டின்ஸ் இருக்குது. அதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், உறுப்புகளின் பயன்பாடு மற்றும் பயன்படுத்தாமை கோட்பாட்டை கூறியவர் சார்லஸ் டார்வின் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து தவறு, ஆன்சர் வந்து தவறுன்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. ஏற்கனவே இந்த கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் வந்து நம்ம சரியான விடையை தேர்ந்தெடு. அதில் உள்ள செகண்ட் கொஸ்டினில் பார்த்துருக்கோம்ல, பயன்பாடு மற்றும் பயன்படுத்தாமை கோட்பாட்டை முன்மொழிந்தவர் ஜீன் பாப்டிஸ்ட் லாமார்க். ஓகே, அதே கொஸ்டின் தான் இதுலேயும் கொடுத்துருக்காங்க. உறுப்புகளின் பயன்பாடு மற்றும் பயன்படுத்தாமை கோட்பாட்டை கூறியவர், இதை கட் பண்ணிவிட்டு இந்த நேம் எழுதிக்கோங்க. கூறியவர் ஜீன் பாப்டிஸ்ட் லாமார்க். ஓகே, இதை வந்து கரெக்ட் பண்ணிக்கோங்க. இதை கட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல இதை எழுதிக்கோங்க. ஓகே, இதுதான் சரியான கூற்று. உறுப்புகளின் பயன்பாடு மற்றும் பயன்படுத்தாமை கோட்பாட்டை கூறியவர் Jean Baptiste Lamarck. Next second question, செயல் ஒத்த உறுப்புகள் பார்க்க ஒரே மாதிரியாகவும் ஒரே மாதிரியான பணிகளையும் செய்கின்றன. ஆனால் அவை வெவ்வேறு விதமான தோற்றம் மற்றும் கருவளர்ச்சி முறைகளை கொண்டதாக உள்ளன. இந்த கூற்று வந்து சரி. ஓகே, செயல் ஒத்த உறுப்புகள் பார்க்க ஒரே மாதிரியாகவும் ஒரே மாதிரியான பணிகளையும் செய்கின்றன. ஆனால் அவை வெவ்வேறு விதமான தோற்றம் மற்றும் கருவளர்ச்சி முறைகளை கொண்டதாக உள்ளன. இந்த கூற்று வந்து சரி. ஆன்சர் வந்து சரின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், பறவைகள் ஊர்வனவற்றிலிருந்து தோன்றியவை. இந்த கூற்று வந்து சரி. ஆன்சர் வந்து சரின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. பறவைகள் ஊர்வனவற்றிலிருந்து தோன்றியவை. ஆன்சர் வந்து சரி. இதோட யூனிட் 19 உள்ள சரியா தவறா, அது கீழே உள்ள 3 கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த யூனிட் 19 உள்ள பொறுத்துக, அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.